இயேசு கிறிஸ்துவின் கிருபை நிறைந்த நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 125:2. பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். ஆமேன். Psalms 125 verse 2. As the mountains surround Jerusalem, so the Lord surrounds his people from this time forth and for evermore. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், என்னுடைய அன்பு பிள்ளைகளே, நான் உங்களை சுற்றிலும் எப்பொழுதும் என்னுடைய அக்கினி சூளையை வைத்து உங்களை பாதுகாத்து வருகிறேன். தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கு ஒரு பாதுகாப்பு என்ன? கர்த்தருடைய அக்கினி மதில் சுவர் தான். உங்களையும் என்னையும் சாத்தான் எந்த விதத்திலும் தொடாதபடி நம்மை காப்பது அவருடைய இரத்த கோட்டை தான். உங்களுக்கும் எனக்கும் இதுவரைக்கும் பாதுகாப்பாய் இருப்பது தேவனுடைய வல்லமையான வார்த்தையும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தமும் தான். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஒவ்வொரு நாளும் அவர் தன்னுடைய இரத்த கோட்டைக்குள் வைத்து மூடி பாதுகாத்து வருகிறார். ஆம், எருசலேமை சுற்றிலும் அநேக பெரிய பெரிய மலைகள் இருக்கின்றது. அதை கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தேசத்திற்கு பாதுகாப்பு அதுதான். அதே போலவே உங்களுக்கும் எனக்கும் பாதுகாப்பு தேவனாகிய கண்மலையாகிய கிறிஸ்து தான். அவர்தான் நம்முடைய கண்மலை. அவர்தான் உங்களுக்கும் எனக்கும் மதிலாய் இருக்கின்றார். நம்மை எதிர்த்து வருகிற சாத்தானுடைய கிரியைகளை தேவன் நிர்மூலப்படுத்தும்படியாய் உங்களையும் என்னையும் அவர் எப்போதும் சூழ பாளையம் இறங்கி பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்த பொழுது எப்படி அவருடைய பிரசன்னம் இஸ்ரவேலருக்கு அது வெளிச்சமாகவும் எகிப்தியருக்கு அது இருளாகவும் இருந்தது போல, உங்களுக்கும் எனக்கும் அவருடைய பிரசன்னம் நமக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். உங்களையும் என்னையும் சாத்தான் எதை நினைத்து செயல்பட்டாலும் அது நம்மை தொடாதபடி உங்களுடைய குடும்பத்தையும் என் குடும்பத்தையும் நம் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் ஒருவரையும் தொடாதபடி பாதுகாப்பது தேவனுடைய பிரசன்னம் தான். ஆம், அந்த பிரசன்னம் இந்த நாளிலும் உங்களையும் என்னையும் அது தொடர்ந்து வரும். ஆமேன். அவர்கள் எருசலேமில் அந்த ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு வருகின்ற போது அவர்களை விட்டு பிரியாதிருந்த பிரசன்னம் இந்த நாளிலும் உங்களோடு கூட வரும். ஆமேன். நீங்களும் நானும் தேவனை நம்பி இருக்கிறோம். அவருடைய வார்த்தையின்படி வாழ நம்மை நாம் அர்ப்பணித்திருக்கிறோம். எனவே கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்து உங்களையும் என்னையும் என்றென்றைக்கும் உங்களுக்கும் எனக்கும் எந்த தீமையும் வராதபடி அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, பர்வதங்கள் எருசலேமை எப்படி சுற்றிலும் பாதுகாத்து வருகிறதோ, நீர் எங்களுடைய பர்வதம் அப்பா. இயேசுவே எங்களுடைய கண்மலை, நீரே எங்களுக்கு பாதுகாப்பு. உம்முடைய ரத்தமே எங்களை பாதுகாக்கிறது. உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எங்கள் ஒவ்வொருவரையும் எப்பொழுதும் சூழ்ந்து இருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே உம்முடைய வார்த்தை நம்பி விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அப்படியே செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.